ஐயோ, தூக்கத்தில் உச்சா போயிட்டோமே. நம்ம உச்சா போயிட்டோம் அம்மாச்சி பார்த்துச்சுன்னா நம்மளை வெளுத்து கொட்டிடும். பேசாம ஜட்டி அவுத்து அண்ணன் பக்கத்தில் போட்டு விட்டு நம்ம அங்கிட்டு போய் படுத்துக்குவோம். போனதான் நான் ஒன்றுக்கு போல நம்மச்சி நினச்சிக்கோ. கருவாயாண்ணா, என்னை மன்னிச்சிரு. நான் அப்புறம் திட்டு வாங்குவேன்ல. அம்மாச்சி அடிச்சா என்னால் தாங்கவே முடியாது. அதனால நீ அடி வாங்கிக்க.
இல்லை ஏறமா மாட்டு பையல, என்ன வயசுல ஆகுது உனக்கு? இன்ன வரைக்கும் ஒண்ணுக்கு போயிட்டு ஜட்டியை மூஞ்சில போட்டு தூங்கிட்டு இருக்க. ஏ கருவாயா, எந்திரல, சொல்லிக்கிட்டே இருக்கல, எந்திரல. இப்படி மூத்தத்தை பேஞ்சு வச்சுட்டு இப்படி தூங்குறானே இந்த பையன். ஏ கிளவியே, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கிறா? இது உச்சா ஜட்டியாச்சே, இதை தூக்கி மேலே போட்டுருக்க, நாரிக்கிட்டு கிடக்குது. இதவா என் மேலே போட்டுட்டு இவ்வளோ நேரம் தூக்கிட்டு இருந்தேன். ஐயய்யய்ய. ஏ கருவாயா, அது நான் கேட்கணும்ல, என்னல இது இவ்வளோ பெரிய வயசாயிடுச்சுல்ல, இன்ன வரைக்கும் ஒன்றுக்கு பேஞ்சு சட்டி அவுத்து போட்டு வச்சிருக்கிற. உன் தம்பி பத்தியா என்ன வயசாகுது, அவ எப்படி நீட்டாக இருக்கிறியா, நீ ஏழப்பு இருக்கிற? உன்னை நினச்சாதால எனக்கு மனசு வருத்தமாகவே கிடக்குது. எதுக்கு தான் அப்படி பண்ணுறியோ தெரில. ஒன்றுக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னு எந்திரிச்சு வெளியே போக வேண்டியதுல்ல. ஏ கிளவி, நானா ஒன்றுக்கு போல, அவன் ஏதோ ஒன்றுக்கு போயிட்டு என் மேலே பள்ளியை தூக்கி போட்டு வச்சிருக்கிறான்னு நினைக்கிறேன். அந்த குட்டி கருவாயன் அங்கிட்டு போய் தூங்கும் போதே நினச்சேன், இன்னைக்கு தள்ள அவன்கிட்ட இருக்கு. இல்லை அவன் பாட்டுக்கு தள்ள தூங்குறியா? அவன் ஒன்றுக்கு போகவே கிடையாதுல்ல, நீ தானே ஒன்றுக்கு போயிருக்க, உனக்கே தெரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன்ல. கனவு கண்டுக்கிட்டு இருக்கும் போதே அப்படியே பேஞ்சிருப்பல. குட்டி கருவாயா, குட்டி கருவாயா, ஒன்றுக்கு போயிட்டு வந்திருக்கேல, அப்போ ஜட்டியெல்லாம் எடுத்து துவைக்க போட்டுட்டு தூங்கியிருக்கணும்ல, எதுக்கு அண்ணன் மேலே போட்ட?
அண்ணே, அவ்வை பார்த்தா அடிக்கணே, அதுக்காக தான் உண்மையில போட்டேன். நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து விளாட்றேன் போனே.
ஏல குட்டி வாண்டி, நீ தான் இந்த வேலையை பார்த்தியால? பாவம் அவனை போட்டு அந்த திட்டு திட்டிக்கிட்டு இருக்கே, எந்திரிக்கிறானா பார்த்தியா? இந்த குட்டி கருவாயன் என்னையவா மாட்டி விட்றான், இருடா உனக்கு நாள் வைக்கிறேன்.
அண்ணி அடிச்சிச்சு, நான் எங்கேயாச்சும் போறேன்.
இல்லை கருவாயா, அவன் எதுக்குல அடிச்சா? அவன் சின்ன பையன் அப்படித்தான் போக செய்வேன். உனக்கு தான் எரும மாடு வயசாச்சு, நீ தான் வெளியே போகணும். அவன் அப்படி போயிருக்க மாட்டால, நீ அவனை சொல்லிக்கிட்டு இருக்காத. முதல் நீ வெளியே போல, அவனை எதுக்கு இப்போ போட்டு அடிச்ச? அப்படியே அவன் போனால அவன் சின்ன பையன்ல அப்படித்தான் போக செய்வியான், சரியா? என் கிளவிய அப்படியே பிளேட்டை மாற்றி போட்டுட்டா. இதே நானா இருந்தா இன்ன வரை திட்டியே தீர்த்துருந்துருப்ப. அவன் என்னதுமே சரி விடு விடுங்கிறியா? யாரா இருந்தாலும் தண்டனை தண்டனை தான், அவனுக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்.
கருவாய் அடிச்சுட்டான்னு
ரொம்ப அழுகிறானே. என்னே தடியண்ணே, எங்கனே மீனோட கிளம்பிக்கிட்டு இருக்கிற? இதை மீன் எவ்வளோ விலைனே பார்த்தா நல்லா கொழுக்கு முழுக்கு குண்டு குண்டுன்னு ஒன்னே கணக்காவே இருக்கு.
அடே முட்டாள், இந்த மீனெல்லாம் கெட்டுற நிலைமைக்கு வந்துருச்சு, அதனால தூக்கி எறியலான்னு போயிட்டு இருக்கேன்டா. இதை நான் விற்கிறதுக்கு வாங்கிட்டு வரல, வேணும்னா திங்கிறியா?
இந்த கெட்டு போற பக்கத்துல இருக்க மீனை வேணா வாங்கி பொரிச்சு தின்னு, நல்லா தான் இருக்கும்.
அட, இந்த தடியன் கொடுக்கறது நல்ல ஐடியாவாக தானே இருக்கு. பேசாட்டு இந்த கெர்ற பக்கத்தில் இருக்க மீனெல்லாம் கொஞ்சம் விலைக்கு வாங்கிட்டு போய் மீன் கடை போட்டு வித்தோம்னா நல்ல வியாபாரம் ஆகுமே. ஆ தடியண்ணே, இந்த மீன்லாம் நான் வாங்கிக்கிறேன். ஆனால் இன்னைக்கு நைட்டு வரைக்கும் கொஞ்சம் நல்லா தானே இருக்கும்? லைட்டாக தானே கெட்டு போயிருக்கும், ரொம்ப கெட்டு போயிருக்காதே. சாப்பிட்றப்ப இதில் வாடகைடே எதுவும் தெரியாதே.
ஏல, வாங்கிட்டு போறா போல, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. லைட்டாக இதெல்லாம் கெட்டு போகிற பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி மீன்கள்லாம் தினமும் சாயந்தரம் நான் குப்பையில தான் தூக்கி போட்டுட்டு இருக்கேன். வேணா சொல்லு, நாளையிலேருந்து உனக்கு நான் எடுத்து வைக்கிறேன், வாங்கிட்டு போய் பொரிச்சு தின்னு.
சரி சரி, இந்த மீனை எனக்கு 50 ரூபாய்க்கு கொடுத்துரு. என்ன, எப்போ இனிமேல் இந்த மீனை எடுத்து வச்சிருனே, நான் இனிமேல் வாங்கிக்கிறேன், சரியா?
ஆனா ஒண்ணுடா, யாருக்கும் வயித்தால கீத்தால போயிடாம பாத்துக்க. எனக்கு நல்லாவே தெரியுது, எடுத்துட்டு போய் கடை தான் நீ போட போறேன்னு. பார்த்து வச்சுக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். கரெக்டா டானு காசு வரணும், இல்லைன்னா ஆஞ்சு போடுவேன் பாத்துக்க உன்னைய.
ஐ ஐ, மீன் மீன் மீன், ஐயா ஐயா ஐயா. எனக்கு குதிக்க அதில் நிப்பாட்டில் முத. எதுக்கு பேராண்டி இவ்வளோ மீனை எடுத்துகிட்டு வந்திருக்கிற? இதெல்லாம் பொரிச்சு இன்னைக்கு சாப்பிட்றதுக்காக்கும். நம்ம குடும்பத்துக்கு இந்த மீன்லாம் கம்மி பேராண்டி. இது எப்படி நம்ம குடும்பத்துக்கு பத்தோம்? இன்னும் நிறையா இருந்தால் தானே பத்தோம். இன்னும் கொஞ்சம் போய் வாங்கிட்டு வைப்போம். ஏ கிளவியே, இது நம்ம குடும்பத்துக்கு திங்கிறதுக்கு வாங்கிட்டு வரல, இதை வச்சு கடை போடலான்னு நினச்சிருக்கேன். இதெல்லாம் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே கெட்டு போகிற மீன். அதனால இன்னைக்கு நைட்டே பொரிச்சு இதை விற்றுட்டோம்னா நமக்கு நிறைய காசு கிடைக்கும்ல. இதை வெறும் 50 ரூபாய் கொடுத்தா வாங்கியிருக்கேன். இந்த மீன் பேர் என்ன தெரியுமா? பாசா மீனாமா. இதை வச்சு நம்ம 65 போடலாமா தெரியுமா? மற்ற மீன் மாதிரி இதில் முள்ளே இருக்காது கிழவி. இதை நல்லா துண்டு துண்டாக வெட்டி சிக்கன் 65 மாதிரி செய்யலாம். என்ன பேராண்டி சொல்கிற? இத்தனை நாள் இப்படிப்பட்ட மீனை நான் பார்த்தது கூட கிடையாது. நான் பார்த்ததெல்லாம் துண்டு துண்டாக வெட்டி குழம்பு போட்டு வைப்போம், இல்லைன்னா பொரிச்சு போடுவோம். இந்த மீன் என்ன சிக்கன் 65 மாதிரி பண்ணலான்னு சொல்கிற? பரவாயில்லையே, நல்ல மீனாக தானே இருக்குது, செஞ்சு பார்த்துருவோம். ஆளுக்கு நாலு துண்டை செஞ்சு பார்ப்போமா? ஏ கிளவியே, நம்மளாம் இதை சாப்பிட வேணாம். இது கெட்டு போகிற பக்கத்தில் இருக்குது. அதனால நமக்கு வயிற்றால புடிங்கிக்கும் பார்த்துக்க. நம்ம இதை செஞ்சு நைட்டுக்குள்ளே பொரிச்சு விற்றுருவோம், இந்த மக்களுக்கு கொடுத்துருவோம். அவங்க தின்னுக்கிட்டு கிடக்கட்டும். என்ன சொல்கிற? இதை ஒரு பிளேட்டு 100 ரூபான்னு விற்றோம்னு வச்சுக்க, எல்லாரும் வாங்கி தின்னு போடுவாங்க பார்த்துக்க. பேரண்டியே, ஏதாவது கண்டுபிடிச்சிட்டாளுங்கன்னா ஆஞ்சு போடுவாளுக பேரண்டி. அதெல்லாம் வேணாம், பயமாக இருக்குது பார்த்துக்க. வீடு தேடி வந்து அடிச்சு போடுவாளுக. அப்படிப்பட்டவளுக்கு தான் இந்த கிராமத்தில் இருக்கிறாளுக பார்த்துக்க. ஏ கிளவியே, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். யாருனாலே கண்டுபிடிக்க முடியாது. சரி கிளவியே, கடைக்கு தேவையானதை ரெடி பண்ணு. பேரண்டியா, இருக்கு பயமாக கிடக்கு பேரண்டி. இந்த மீன் நாத்தமே சரியில்லை பார்த்துக்க. எவ்வளவு கண்டுபிடிச்சி தொலைச்சிட போறாளுங்க பேரண்டி. நீ இப்படி கத்தி கத்தி பேசி பேசியே நீ ஏன் வர்றவங்கள்ட்ட மாட்டி கொடுத்துருவ போல. கொஞ்ச நேரம் அமைதியாக இரு கிளவியே.
என்னடா இது, மீன் 65 கடையா? அடா, இதுக்கு முன்னாடி நாங்களாம் கேள்விப்பட்டதே கிடையாது. இதில் சிக்கனில் தானே 65 போடுவாங்க, நீ என்ன மீனில் 65 போட்டிருக்கிற? ஆனால் பார்க்க நல்லா தான் இருக்கு.
ஏக்கா, ஒரு பிளேட்டு வாங்கி தின்னு பாருக்கா. இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இது சிக்கன் மாதிரியே டேஸ்ட் இருக்கும் பார்த்துக்க, ஆனால் மீன்.
பார்க்க என்னமோ நல்லா தான் இருக்கு. ஆனால் என்ன கடையோட நாத்தம் தான் சரியில்லை பார்த்துக்க. கருவாயா, நல்ல மீனை தானே எடுத்து வச்சிருக்கிற, ஆகாது போகாது எடுத்து கொடுத்துறாத. கடையோட நாத்தமே சரியில்லை, அதுக்காக தான் கேட்குறேன். என்னக்கா நீ இப்படி கேட்டுப்புட்ட? நான் நல்ல மீன் உனக்கு தராமல் எப்படி இருப்பேன்? என்னை நம்புனா நீ சாப்பிடு, இல்லைன்னா நீ சாப்பிடவே வேணாம், கிளம்பு. சரி சரி, ஏதோ சொல்கிற, சரி குடு, சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லா இருந்தால் தான் அடுத்த தடவை வருவேன், புரியுதா? ஆஹா, நல்லா தானே இருக்கு டேஸ்ட்டு. கருவாயா, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கு கருவாயா. ஆனால் உன் மூக்கை மட்டும் கொஞ்சம் தொடச்சிட்டு வேலை பார்த்தேன்னா நல்லா இருக்கும். உன் மூக்கு செல்லி எதுவும் இந்த மீனில் ஒழுகாமல் பார்த்துக்க. அப்புறம் அருவருப்பு பட்டுட்டு நான் வரமாட்டேன் பார்த்துக்க அடுத்த தடவை. பாத்தியா கிழவி, இந்த லூசுக்கே ஒன்றும் தெரியல, அப்போ மற்றவங்களுக்கு எதுவும் தெரியுமா என்ன? நம்ம கிராமத்திலே விவரமாக இருக்கிறது இதுதான் முக்கியமான ஆள், இதுக்கே ஒன்றும் தெரியல, அப்போ மற்றவங்களுக்கும் ஒன்றும் தெரியாது, எல்லாரும் வாங்கி திம்பாங்க பாரு. நீ சொல்கிறது சரிதான் பேரண்டி, இவளுக்கே ஒன்றும் தெரியலன்னா எல்லாரும் வாங்கி திம்பாங்க பார்த்துக்க. ஒன்றும் கவலைப்பட வேணாம், மீன்லாம் இன்னைக்கு விற்று போயிடும். ஏ கருவாயா, என்ன இது மீன் 65 கடைன்னு போட்டிருக்க? இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்ததே கிடையாது. ஆமாம், இது என்ன மீனுப்பா, நல்லா தடித்தடியாக இருக்குது? இது பேர் பாசா மீன் கிழவி. இது நல்லா 65 மாதிரி இருக்கும் இதோட கறி. அதனால தான் துண்டு துண்டாக வெட்டி 65 போட வச்சிருக்கிறேன். நீ வாங்கி தின்னுப்பாரு, உன் பொக்க வாய்க்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் தெரியுமா? அது மட்டும் இல்லை கிழவி, நீ சாப்பிட்டேன்னு வச்சுக்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். இது 100 ரூபாய் தான். அப்படியா? ரொம்ப விலையாத்தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சாப்பிட்டு பார்த்ததே இல்லையே இது வரைக்கும். சரி, ஒரு தட்டு கொடு, சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லா இருந்தால் அடுத்த தடவை சாப்பிட்றேன். என்ன நல்லா மீனெல்லாம் பெருத்த குட்டிகளாக இருக்குது, உனைய மாதிரியே இருக்குது கருவாயா, எல்லாமே பெருத்து போய். ஆகா, நல்லா தான் இருக்குது கருவாயா. உன் மீன் உண்மையிலே நல்லா இருக்குப்பா. நல்லா 65 மாதிரி இருக்குது. திங்க திங்க திங்கலாம் போல இருக்குது. ஆனால் காசு தான் இல்லை. மார்க்கெட்டுக்கு போனால் அடுத்த தடவை இந்த மீனை எனக்கும் வாங்கிட்டு வா என்ன. பேரண்டியே, நான் நினச்சி கூட பார்க்கல. இன்னைக்கு கடை ரொம்பவே நல்லா ஓடுச்சு. நல்லா மூளை முடுக்கு இருக்கிறது கூட வந்து வாங்கி தின்னுபிட்டு போச்சுங்க, சின்ன பிள்ளை முதற்கொண்டு. பரவாயில்ல பேரண்டியா, இன்னைக்கு நம்ம நல்ல வருமானம் பார்த்துக்கிட்டோம் பார்த்துக்க. நான் தான் சொன்னேன்ல கிழவி, கண்டிப்பாக நம்ம நல்ல வருமானம் பார்த்துருவோன்னு. நாளைக்கே இதையே ஃபாலோ பண்ணி நிறையா காசு சம்பாதிப்போம். என்ன, சீக்கிரமே காசு சம்பாரிச்சு ஃப்ளைட்டில் போகணும்.
ஏ கருவாயா, கொஞ்சம் நில்லுப்பா, உன்னையத்தான் பார்க்க வந்தேன். நேற்று அந்த தடியன்கிட்ட மீன் வாங்குறத பார்த்தேன். அது கெட்டு போன பக்கத்தில் இருக்க மீன் தானே, எனக்கு நல்லா தெரியும். அவன் 50 ரூபாய்க்கு உனக்கு விற்றுக்கிட்டு இருக்கிறேன், அது லூசு மாதிரி நீயும் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கிற. மார்க்கெட்டில் அந்த மாதிரி மீனெல்லாம் 10 ரூபாய்க்கு போடுறாங்க.
என்னது, மார்க்கெட்டில் 10 ரூபாய்க்கு தானா? அப்போ இந்த தடியன் 40 ரூபா வச்சு எனக்கு விற்றுக்கிட்டு இருக்கிறானா? எவ்வளோ தைரியம் இந்த தடியனுக்கு! நாளைக்கு வச்சுக்கிறேன் அவனை.
நான் நேத்தே சொல்லலான்னு நினச்சேன்ப்பா. அந்த தடியன் வீம்பு பிடிச்சவன், ஏதாவது நீ சொல்லி கெடுத்து விட்டுட்டேன்னு வந்து நைட்டோட நைட்டா என் கழுத்தை திருகி போட்டுப்புட்டு போனாலும் போயிடுவியான். அதுக்காக தான் தனியாக நீ வர்றப்ப சொன்னேன். நல்லா பார்த்து நடந்துக்க. என்ன, 40 ரூபா அவனுக்கு போய் கொடுக்கணுமா?
அந்த தடியை இவ்வளோ வேலை பண்ணுறானா? அந்த தடி தாண்டவராயன் நான் வச்சுக்கிறேன். எனக்கு 40 ரூபா போட்டு வித்துருக்கிறியான் பாரு தடி தாண்டவராயன். அதுவும் கிட்டத்தட்ட கெட்டு போன மீனை போய். நல்ல வேலை கிழவா, நீ சொல்லலைன்னா எனக்கு எதுவும் தெரிஞ்சிருக்காது. ஐயையோ, சொன்ன உனக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரியலையே. இந்தா 1 ரூபா, ஏதாவது சாக்லேட் வாங்கி சாப்பிட்டுக்க என்ன, இதான் உனக்கான பரிசு. ஏடா ரொம்ப பெரிய காசை கொடுத்துட்டாடா. போ போ, என் பக்கம் வைக்க நான் சாக்லேட்டை வாங்கி போட்டு தின்னுப்புட்டு போகிறேன்.
ஏ கருவாயா, மீன்லாம் ரெடியாக எடுத்து வச்சிருக்கிறேன், வாங்கிக்கிறியா? இன்னும் 3 நாளுக்கான காசு நீ கொடுக்கவே இல்லை பார்த்துக்க. ஒழுங்கா 3 நாளைக்கான காசை கரெக்டாக எடுத்து வச்சிரு. காசு விஷயத்துல என்கிட்ட சரியா இருக்கணும், இல்லைன்னா நான் ஆஞ்சு போடுவேன் பார்த்துக்க.
ஏ தடியா, இனிமேல் உன்கிட்ட நான் மீன் வாங்க போறதில்ல, உன்கிட்ட வாங்கின காசையும் கொடுக்க போறது கிடையாது பார்த்துக்க. உனக்கு என்ன தைரியம் இருந்தா மார்க்கெட்லாம் 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க, நீ 50 ரூபா போட்டு கொடுத்துருப்ப. அதனால உனக்கெல்லாம் நான் தரவே முடியாதுப்பா காசு, போ.
என்னடா சொன்ன? காசு தர மாட்டேன்னு சொல்ற? காசு தரலைனா என்னைய பத்தி உனக்கு தெரியும்ல, நசுக்கி பிதிக்கிடுவேன் பாத்துக்க. ஒழுங்கா என் பணத்தை எடுத்து வச்சுட்டு நீ அடுத்து வேற யார்கிட்ட வேணாலும் வாங்கிக்க. என்னோட காசை கொடுத்துட்டு நீ அதுக்கப்புறம் பாரு. 150 ரூபா எடுத்து வைடா.
ஏ தடியா, நீ ஏன் என்னை ஏமாத்துன? உனக்கு நான் பணம் தரணுமா? உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோடா டாமர் டொஸ்கே.
என்னண்டேவா உன்னை வச்சுக்கிறேன்டா, இருடா. இந்த தடி தாண்டவராயன்ட்டையே உன்னோட வேலையை காட்டுல, நான் என் வேலையை காட்டுறேன் பாரு.
ஏ கருவாயா, இன்னொரு மீன் தட்டு குர்ரா சாப்பிட்றதுக்கு. அப்பா 2 தட்டு சாப்பிட்டு வயிறு நிறைய மாட்டேங்குது பாரு. ஆ எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிடு கிளவி, உனக்கு அன்லிமிட்டட் தான். ஆனால் காசு மட்டும் கொடுத்துடணும் என்ன?
ஏ கருவாயா வந்துட்டேன்டா. என்னடா கருவாயா, கெட்டு போன மீனெல்லாம் கொண்டு வந்து இந்த மீன் கடையை போட ஆரம்பிச்சிட்டியாக்கோ? எவ்வளவு தைரியம் உனக்கு.
அட என்ன இது கெட்டு போன மீனா? ஐயோ, இதவா நான் தின்னுக்கிட்டு இருந்தேன். ஏ லூசு கிழவி, நீ சும்மாரு. அந்த ஆளுக்கு மெண்டல் பிடிச்சிருச்சு. இப்படிதான் கடை கடையா போய் நான் வாங்கின காசை கொடு வாங்கின காசை கொடுன்னு வேட்டி சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அந்த ஆளு. அந்த ஆள்கிட்ட எதுக்கும் பார்த்தே இருந்துக்க. இந்த ஆள் ஒரு மெண்டல் பிடிச்சாலும் தெரியுமா? அட ஆமாம், நேற்று கூட அந்த ஆளை நான் ஒரு கடையில் பார்த்தோம்ல. அந்த ஆளை போட்டு அடி அடின்னு அடிச்சுப்புட்டு தலையெல்லாம் பிச்சுக்கிட்டு கிடந்தேன். அந்த ஆள் உட்காந்து மண்ணெல்லாம் போட்டு உடம்புல தேய்ச்சிக்கிட்டு கிடந்தேன். அப்படி பைத்தியம் முத்தி போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆளை போய் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கியாக்கும். நீ போய் உக்காந்து சாப்பிடு போ.
அட பாவிகளா, நான் காசு கேட்க வந்தவனையே பைத்தியம்னு சொல்றீங்களாக்கோ? கெட்டு போன மீன்லாம் ஒரு விலை போட்டு கொடுன்னு வாங்கிட்டு வந்து இங்கே மீன் போ சில்லியை போடுறேன் அதை போடுறேன்னு வித்துப்புட்டு இப்போ கடைசியில் என்னைய பைத்தியமாக்குறீங்களா? ஏ லூசு கிழவி, இவ கெட மீனை கம்மியான விலையில என்கிட்ட வாங்கிட்டு வந்து இப்படி சில்லி போட்டு வித்துக்கிட்டு இருக்கியா? நீயும் 4-5 பிளேட்டா உள்ள தள்ளிக்கிட்டு இருக்கிற. அப்ப நீ சீக்கிரம் மண்டே போறது உறுதிதான் போ. இந்த மீனை தின்னுட்டே இருந்தா மண்டே போடத்தானே செய்வாங்க.
ஏ கருவாயா, என்னல இருந்தாலும் சொல்றியா? ஐயையோ, எனக்கு மண்டையை போடுற நாள் வந்துருச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? எனக்கு பயமா கிடக்குதுல. எதுவும் கெட்ட மீனை தான் வாங்கிட்டு வந்து வித்துக்கிட்டு இருந்தியா நாளைக்கும்?
ஐயோ, இதுக்கு மேல இவனை பேச விடக்கூடாது. ஆஹா, சாமி வர மாதிரி நடிச்சிட வேண்டியதான். அப்பதான் இந்த தடி தாண்டவரனை விரட்ட முடியும். ஏய், ஆத்தா வந்திருக்கேன்டா, ஆத்தா வந்திருக்கே. என்னையவே சோதிச்சு பாக்குறீங்களா? சோதிச்சு என் பிள்ளை கருவாயின இப்படி போட்ட பாடா படுத்திக்கிட்டு இருக்கீங்களாடா? ஏன்டா தடி தாண்டவராயா, தடி தாண்டவராயா, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். இந்த ஆத்தாவோட கோபத்துக்கு நீ ஆளாயிட்ட.
ஐயோ, என்ன ஆத்தா இப்படி சொல்ற? காசு கேட்க வந்தது தப்பா? கொடுத்த காசை தானே கேட்டேன். வேணா தப்புடா சொல்லிடாத்தா, நான் போயிடுறேன். என்னை எதுவும் செஞ்சிடறாதாத்தா, நான் போயிடுறேத்தா.
ஏ தடியா, நீ எங்கடா போறே போறேங்க இருக்க? உனக்கு போற காலம் வந்துருச்சு. நீ மேல போய் சேரு, அதுக்கப்புறம் வேற எங்கேயும் போ.
ஏ தடியா, ஆத்தாவோட கோவத்துக்கு ஆளாவாதடா. ஆத்தா காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. ஏதா இருந்தாலும் மன்னிச்சிருன்னு சொல்றா. அதுக்கப்புறம் விட்டுருண்டா ஆத்தா. சொன்னா கேளு, விழுந்துரு காலில் டபக்குன்னு.
இவ்வளோ நேரம் நீ சொல்லிக்கிட்டு இருக்கியே கிளவி, அவன் விழுந்தானான்னு பாத்தியா? அதான் அந்த தடி தாண்டவராயே மலை மாதிரி நின்னுக்கிட்டு இருக்கிறானே. அவன் இடுப்பெலும்ப முறிச்சு போட்டா கீழே என் காலில் விழுந்து கிடப்பான்ல, முறிச்சு போடணுமா?
ஐயோ ஆத்தா, அப்படிலாம் இல்லை ஆத்தா, நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் ஆத்தா. என்னை மன்னிச்சிரு ஆத்தா, இனிமேல் இந்த தப்பை பண்ண மாட்டேன். கருவாயில தொல்லை பண்ண மாட்டேன் ஆத்தா, விட்டுரு ஆத்தா.
இனிமேல யாரையாச்சும் தொல்லை பண்ணிக்கிட்டு கிடந்த அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்டா. உன்னைய மேலே அனுப்பிட்டு தான் என்னோட வேலையவே பார்க்க ஆரம்பிப்பேன் பார்த்துக்க. ஞாபகம் இருக்கட்டும் தடியா, ஒழுங்கா இங்கிருந்து ஓடிடு. தேவையில்லாம வேலை பார்க்க கூடாது. உன் பாக்கெட்ல இருக்க காசா கீழே எடுத்து வச்சுட்டு போ.
அடே தடியா, எடுத்து வச்சிடுறா. தேவையில்லாம காசு காசைப்பட்டு ஆத்தாவோட கோபத்துக்கு ஆளாயிப்படாத. முத காசு எடுத்து போயிடா.
இவ்வளவு தூரம் சொல்றான்ல இந்த அயோக்கிய பையன் காசை எடுத்து வைக்கிறானா? அவன் முகரைய பாரு.
ஆத்தா, உனக்கு செய்ய நான் யோசிப்பேனா? இந்த ஆத்தா பணம் எவ்வளோ வேணாலும் வச்சுக்க ஆத்தா. கிளவி வா, ஓடிடலாம்.
பேரண்டிய ஆனது போதும் பேரண்டி, நிப்பாட்டு, ரொம்ப ஓவரத்தான் இருக்கு. கிளவி எப்படி கண்டுபிடிச்ச? எல்லாரும் கண்டே பிடிக்கல, நீ எப்படி கண்டுபிடிச்ச? என்னைய சாமி வந்த மாதிரி உனக்கு தெரியலையாக்கும்? பேரண்டி, சாமிலாம் மனசு சுத்தமாகவும் உடம்பு சுத்தமாகவும் இருக்கவங்களுக்கு தான் பேரண்டி வரும். உனக்கு தான் எந்த சுத்தமும் இல்லைல்ல, அதனால தான் பேரண்டி உனக்கு வராதுன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். சாமி வரணும்னா நம்ம சுத்தமாக இருக்கணும் பேரண்டி. முத உனக்கு தான் அது பழக்கமே இல்லையே, நீ தான் எப்போ குளிக்க மாட்டியே. ஆ, நான் அதெல்லாம் குளிச்சுக்கிட்டா இருக்கேன். நீ பேசாட்டுரு, நீ பார்க்காதப்ப நான் குளிச்சு போடுவேன்.